மணமணக்கும் சாம்பார். கொஞ்சம் வறுத்துக்கணும், தனியாக வறுத்துக்கிடணும். இது கூட கொஞ்சம் பருப்பு, வெந்தயம், ஜீரகம், காயப்பொடி நல்லா வறுத்துக்கிடணும். கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. மணமணக்கும் சாம்பார். கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய், அவியல். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் தண்ணி ஊற்றி விடணும் வேக வைக்கிறதுக்கு. வத்தப்பொடி, உப்பு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிச்சிட்டு இருக்கு. இதில் பாருங்கள், பருப்பு வேக வச்சுருக்கேன். இதில் சாம்பார் வெங்காயம் போட்டிருக்கேன். தண்ணில் பருப்பு தனியாக வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் சாம்பார் வெங்காயம் இருக்குது, பச்சை மிளகாய் இருக்குது, தக்காளி இருக்குது, ஜீரகம் இருக்குது, காயம் இருக்குது. இப்போ இதில் சேர்க்க போகிறோம். மணமணக்கும் சாம்பார். ஜீரகம், பருப்பு, வெந்தயம் எல்லாம் வச்சுருக்கேன். சாம்பார் பொடி அதை போட போகிறேன். அடுத்தால லைட்டாக புளி, மாங்காய் போட்டிருக்கனால ஒரு சொட்டு ஊற்றினா போதும். இன்னொரு கரண்டி உப்பு போட போகிறேன். இறக்க போகும்போது கொத்தமல்லி போட போகிறேன். கொத்தமல்லி எல்லாம் போட போகிறேன். அப்போ தான் நல்லா மணமணக்கும் சாம்பார். அடுத்தால தாளித்து ஊற்றணும். ஊற்றிக்கிடுவோம். செக்கெண்ணெய், கடலெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். உளுந்து போட்டுக்கணும். பொரி. இப்போ எண்ணெய் போட்டு கடுகு உளுந்து போட்டாச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், காயப்பொடி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இதில் மாங்காய் போட்டிருக்கேன், கத்திரிக்காய் போட்டிருக்கேன். சுவையான சாம்பார் ரெடி. லைக் பண்ணுங்கள். வணக்கம். சாம்பார் ரெடி. தாளிச்சு ஊற்ற போகிறேன். ரெடி ஆகிட்டு மணமணக்கும் சாம்பார் ரெடி. போட்டிருக்கேன், மாங்காய் போட்டிருக்கேன், எல்லாம் போட்டிருக்கேன். மணமணக்கு சாம்பார் ரெடி. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அமுத்துங்க.